ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, உன் மனதில் யார் மீது எல்லாம் வெறுப்பு இருக்கிறதோ அவர்களை பட்டியலிட்டு அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்திவிடு. ஏனென்றால் அவர்கள் உனக்கு தடையாக இருக்கிறார்கள். எப்படி என்றால் அவர்களின் எதிர்மறை சிந்தனை உன்னை தாக்குகிறது. நீ அவர்களை வாழ்த்துவதன் மூலம் அவர்களின் எதிர்மறை எண்ணங்கள் உன்னை தாக்காமல் நீ பாதுகாக்கப்படுகிறாய். உன் சக்தியும் ஆற்றலும் வீணாகாமல் தடுக்கப்படும். இது உனக்கு புது சக்தியை தருவதோடு உன்னை உயர்த்த ஆரம்பிக்கும். இது இன்றே இப்போதே செய்துவிட வேண்டும். அவர்கள் உருவத்தை மனதில் நினைத்து அவர்கள் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று வாழ்த்திவிட்டு, நான் நேர்மறை எண்ணங்கள் சூழ்ந்து நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று கூறு. முருகன் அருளால் நான் எப்போதும் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று பதிவிடு. தீய சக்திகள் நெருங்காது.